ஆட்சியில நம் தளபதியில் ப நம்ம மகேஷ் அவர் இன்னன் மா செய்கிறாரு மாணவர்களை இந்தியாவுக்குள்ள இந்த தமிழ்நாட்டுக்குள்ள சென்னைக்குள்ள இல்ல லண்டனுக்கு கூட்டிட்டு போறாரு மாணவர்கள் மட்டும் இல்ல அவன் மாணவர்களுக்கு பள்ளி கல்வி தள்ளி கொள்விடுற அந்த ஆசிரியர்களையும் அழைத்து தலைமை ஆசிரியராக அவர் பொறுப்பேற்று என்றால் இந்த இந்தியா தமிழ்நாட்டு மட்டும் இல்ல இந்தியா மட்டும் இல்ல உலக அளவிய சிந்தனை வந்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும் இந்த வடுவெளி சிந்தனையே அவர் இருக்கார் யாதும் முறை யாவரும் கேள்வி சொல்வோம் ஆனால் திரு மகேஷ் அவர்கள் செய்கிற பணி சிறப்பு மிக பணி அது உண்மையிலேயே நான் பாராட்டுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஒன்றிய அரசு நம்மை தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது தமிழ்நாட்டு மட்டுமல்ல தான் இந்தியாவே வஞ்சிக்கிறது பிறப்பால் நீர் உயர்ந்தவன் பிறப்பால் நீர் தாழ்ந்தவன் என்று இந்த கொள்கையை நிலைநிறுத்த வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் ஆனால் நமது தமிழக தலைவர் சொல்வது அனைவரும் சமம் எல்லாரும் எல்லா எல்லாமே எல்லாருக்கே என்ற திட்டத்தினை கொண்டு வர வேண்டும் இதுதான் திராவிட மாதிரம் குறிப்பாக பார்த்தீங்கன்னால் பள்ளி கல்வித் தொகை புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள் புதிய கல்வி கொன்றால் இந்தியா வளர வேண்டும் ஆனா என்ன சொல்றாங்க அஞ்சாம் கிளாஸ்ல ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம் எட்டாம் கிளாஸ்ல ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம் அஞ்சாம் கிளாஸ்ல மாணவர்கள் தேர்வு ஆகவில்லை என்றால் உனக்கு படிப்பு வரலையம்மா நீ உங்க அப்பா அம்மா செய்கிற குலத்தொழில செய் செய்யன்றே சொல்வார்களாம் ஆனால் தமிழ்நாட்டில் நமது திராவிட மத பொருள் கீழ் நமது அமைச்சர் மகேஷ் டிராப் அவுட்டே பள்ளி விட்டு யாருமே டிராப் அவுட்வருமே பன்னெண்டாம் கிளாஸ் பிடிக்கணும் படிப்பா படிக்கணும் கல்லூரிக்கு சொல்லணும் அதுதான் தமிழகத்து தமிழகத்துறை அதற்காக என்ன சொல்றாங்க நாங்கள் பணம் தர மாட்டோம் நீங்க தான் நாங்கள் போடான்ட்டாரு அவர் ஸ்டைல போடான்ட்டார் நாங்க எங்க ஸ்டைல அங்க டெல்லியில் போய் போடான்னு போகும் என்று சொன்னால் இன்று இந்தியாவிலே ஆணுக்கு நிகராக பெண்களும் படிக்கின்ற ஒரே என்றால் தமிழ்நாடு அனைத்து தொழிற்சாலைகளும் தமிழ்நாட்டை நோக்கி வருகின்றது நம்ம முதலமைச்சர் அமெரிக்கா போனார் போயிட்டு வரும் கியூவை நிற்குது இங்க எல்லா தமிழ்நாட்டுல வந்துதான் அந்த தொழிற்சாலை நிற்போம் அதனால் பயன் யார் நமக்கு தானே நம்ம வீட்டு பிள்ளைகள் இங்கே வேலை செய்து கையில் நிறைய சம்பளம் செய்கிறேன் பெற்றுக் கொள்ளலாமே சொல்கிறேன் இன்று நடந்து கொண்டிருந்த திராவிட மல்லாஜ் தொடர வேண்டும் தொடர வேண்டும் என்றால் நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் வந்து விடுவார்கள் இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டு இதை விடுவான் புரட விடுவான் வாய்க்கு வந்ததெல்லாம் பண்ணுவான் ஸ்டண்ட் அடிப்பான் சவுகாரம் அடிச்சுப்பான் என்னென்னமோ பண்ணுவாங்க இன்னென்னமோ இப்போ பார்க்க இன்னும் பல கோபாலித்தனங்கள் எல்லாம் நாம் சந்திக்கின்ற நிலை ஏற்படும் ஆனால் நாம் தலைவர் சொல்வது போல் வரலாறு படைக்கின்ற பொறுப்பு நம் கையில் இருக்கிறது இருநூறு மட்டும் இல்லை இருநூறுக்கு மேலாக நாம் வெற்றி பெற வேண்டும் அதே போல் பார்த்தீங்கன்றால் நம் இளம் தலைவர் அவர் பொறுப்பேற்ற துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பெரிய சவால் எல்லாம் வயிறுஞ்சாங்க ஐயோ மழை பெய்ய போதுப்பா சென்னை காலி சென்னையில தண்ணிய தண்ணியில சென்னை மதுக்கு ஆனால் தொடர் கூட்டங்களை வைத்து சென்னையில தண்ணி தேங்கக்கூடாது அது எவ்வாறு வெளியேற்றிருந்த முறையை சிறப்பான முறையில செயல்படுத்தி குறிப்பா நம்ம பகுதியில் பாத்தீங்கன்னா வரதராஜபுரத்துல கண்டிப்பா நிற்கும் இன்றைக்கு என்றால் இன்றைக்கு மழைநீர் கால்வாய் கட்டி நேராக பக்கிங்கமாள் கிழக்கு வைராப்பூர் வரைக்கும் கனாலுக்கு நாம் மழைநீர் கால்வாய் செய்து செய்து கொடுத்திருக்கிறார் நாம் துணை முதலமைச்சருக்கு இதனால் பயன் நமக்காக வாக்கு தலைவர் சொன்னார இந்த ஆட்சி நமக்காக வாக்களி வாக்களித்தவர்கள் மட்டும் இல்ல வாக்கு அளிக்காதவர்கள் மட்டும் நமக்கு வாக்களித்தவர்கள் பின்னாடி இருக்காங்களே அவங்கள நமக்கு வாக்கே அளிக்காத அவர்களுக்கும் சேர்ந்து உழைக்கின்ற ஆட்சிதான் நம் திராவிடமான ஆட்சி இந்த ஆட்சி சிறப்புற நாம் செய்வது பணி மக்களுக்கு விழிப்புணர்வு பொய் பிரச்சாரங்களை நம்பாதீர்கள் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து தேர்தல் சென்றீர்கள் அவர்களை மீண்டும் பட்டை நாமமிட்டு நீங்கள் இருக்க வேண்டிய உங்கள் இல்லம் தான் தமிழக சட்டமன்றம் இல்லை என்பதை சொல்லிக்கொட்டு வருகிற தேர்தலில் இருநூறுக்கு மேல் வெற்றி பெறுவோம் வரலாறு சொல்லி சொல்லிவிடுவேன் நன்றி வணக்கம்